19 வருடம்னா எப்படி, என்ன 19? கிஷோர்குமார் 12/6/2001 காலை 6 மணி. ஒரு நிமிஷம். திருச்சி. அரசு வேலை எப்பொழுது கிடைக்கும்? அதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? திருமணம் எப்போது? Okay okay. குருதசை புதன் புத்தி. அரசு வேலை, அரசு உத்தியோகத்துக்கான காலகட்டம் தான் இது. திருமணமும் நடக்கும். 2026க்கு மேலே, தை மாதத்துக்கு மேலே திருமணமும் உண்டு, அரசு வேலையும் உண்டு. பயப்படாதீங்க. சூரியன் குரு சனி 12ல், அதனால் அந்நியத்தில் வெளியிலேருந்து வரும் பொண்ணும். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கார்த்திகா 19 ஜூன் 2001 மதியம் 1 மணி. லக்கணத்துக்கு 2 3ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி, ஆட்சி பெற்ற செவ்வாய் கேட்டை, புதனுடைய சாரம், புதன் மிருகசீர்ஷம், செவ்வாய் சாரம். எப்போதுமே ஒரு விஷயம் சொல்லுவோம், லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல அடுத்த சகோதரன் சகோதரியை தரக்கூடிய இடத்துல செவ்வாய் போய் உட்கார்ந்துருந்தா காரக பாவனாஸ்தி, அடுத்த குழந்தைகளை தடை பண்ணும், தடுக்கும் அப்படின்னு சொல்லுவோம். இதை அடிக்கடி நீங்கள் முருகன் கோவிலில் போய் வழிபாடு பண்ணிக்கணும். 2028 வரை மந்தமாக இருக்கு இல்லையா, சனி புத்தி வேற ஓடுது, அப்போ தடங்கள் தாமதத்தை தருது. முருகன் கோவிலில் போய் செவ்வாய்க்கிழமை 1 லிட்டர் பால் 2 லிட்டர் துவரம் பருப்பு வாங்கி தானமாக கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிட்டு கும்பிட்டு வந்தீங்கன்னா அடுத்த குழந்தை கிடைக்கும். ஏன்னா இந்த குழந்தையுடைய ஜாதகம் தான் அடுத்த குழந்தையை தடுக்குது இல்லையா? இந்த வழிபாடை செஞ்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.
பாலசுப்ரமணியன். அது மாதிரி நிறைய விஷயங்களை சார்ந்திருக்கிறோம். இன்றைய தினம் நாம் தீபாவளி மயக்கத்தில் எல்லோரும் இருக்கான்னு நினைக்கிறேன். தொடர்ச்சியாக நாம் வந்து வீடியோ போடுற பிரயோஜனம் இல்லை. 10 பேர் 15 பேர் வந்துட்டு இருக்காங்க. என்னுடைய வீடியோ போட்டோம் அப்படின்னா 10,000 15,000 அப்படின்னு போகக்கூடிய வீடியோஸ் வியூவர்ஸ் போகும். இது 5 பேர் 10 பேர் வச்சுட்டு பேசிட்டு இருந்தால் எனக்கும் பொழுது போகாது, உங்களுக்கும் சில விஷயங்கள் பேச முடியாது இல்லையா? கண்டிப்பாக. 29. இவ்வளோ பேருக்கு நான் ஜாதகம் சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் 4 பேர் தான் லைக்கே போட்டிருக்காங்க. அப்போ புதுசாக வந்தவங்க எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா? அதான் உலகம். 29 1 1987 9:54. 9:54 ஏஎம்மா பிஎம்மா? திருச்சி செய்யா. தொழில் செய்யலாமா வேலைக்கு போகலாமா? குருதச சனி புத்தி. லக்கணத்துக்கு 10ஆம் இடத்த அதிபதி குரு 12ல். அப்போ லக்னாதிபதியும் 12ல்.